பணத்தை ஈர்க்கிறதுக்கு எந்த நாளை தேர்ந்தெடுக்கணும்னா வெள்ளிக்கிழமை. இப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தாச்சு. இந்த வெள்ளிக்கிழமையில நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பொருள் எல்லாம் நாம் தொட வேண்டியது அவசியம். எப்படி தொடணும்? வழிபாடாக தொடணும். அதுல முதல் விஷயம் என்பது, வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ள தலைவாசலுக்கு கஸ்தூரி மஞ்சள், நல்லா புரிஞ்சுக்கணும், தலைவாசலுக்கு கஸ்தூரி மஞ்சள் பூசி தலைவாசல்ல குறிப்பாக விளக்கேற்றாமல் விளக்கேற்றாமல் உப்பு வைக்காம என்ன பண்ணணும்னா வெறும் மஞ்சள் குங்குமம் பூசி மாவிலை தோரணத்தை ஆறு டு ஏழுல வந்து நாம வந்து கரெக்டாக ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூப தீப ஆராதனை. தூபம் என்றால் சாம்பிராணி புகை, தீபம் என்றால் நம்ம நார்மலாக வந்து கற்பூர ஆரத்தி காட்டுறது. இதை வந்து கரெக்டாக ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் ஒரு பெண் சுத்தமாக செய்கிறாள் அப்படின்னா உடனடியாகவே அந்த பெண்ணுக்கு மகாலட்சுமி வசியமாகிறார். இது முதல் விஷயம். அடுத்து அதே வெள்ளிக்கிழமை உங்க வீட்டினுடைய வரவேற்பறையில நான் சொல்லக்கூடிய இந்த அக்ஷய பாத்திரத்தை வாங்கிக்கணும். அந்த அக்ஷய பாத்திரத்துல என்ன விடணும் அப்படின்னா சுத்தமான தீர்த்தம். அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி அளவு தீர்த்தம்னா பாதி அளவு பன்னீர். அதற்கு பிறகு கடையில கலச திரவியம் அப்படின்னு கிடைக்கும். அந்த கலச திரவியத்தை வாங்கி பவுடர் பண்ணி அந்த தண்ணியில கலந்து விட்டு பன்னீர் ரோஜாக்களை என்ன பண்ணணும்னா டெக்கரேட் பண்ணணும். குறிப்பா இதுல வந்து வெட்டிவேர் சேர்க்க வேண்டியது மிக மிக அவசியம். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இந்த தலைவாசல் பூஜை முடிவுக்கு பின்பு நீர் ரூபமாக, ஏன்னா மகாலட்சுமி வந்து கடல்ல இருக்காங்க, அவங்கள வீட்டுக்குள்ள அழைக்கிறதுக்கு அந்த நீர் ரூபமாக நாம வரவேற்பறையில் வைக்கும் பொழுது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அது புதுப்பிக்கும் பொழுது அந்த இடத்துல மகாலட்சுமியினுடைய வசியம் இயல்பாகவே உங்களுக்கு சுபத்துவமாகி அதிக பலனை தருகிறது. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, முடிந்தவரை வீட்டில் வந்து உப்பு இருக்கிறத வந்து பிளாஸ்டிக் டப்பாலேயோ சில்வர் டப்பாலேயோ போட்டு வைக்காதீங்க. மண் பானையில வைத்து, அதாவது கீழே தரையில வைத்து ஒரு பெண் வந்து குனிந்து அந்த உப்பை எடுத்து பயன்படுத்தக்கூடிய விதம் எங்க இருக்கிறதோ அவ்வீட்டில் மகாலட்சுமியினுடைய வசியம் உறுதியாக இருக்கும். அதே போல உப்பு பானையில கட்டாயமா என்ன பண்ணணும்னா ஒரு நாலு நெல்லிக்காய் போட்டு வைங்க. அது மகாலட்சுமியினுடைய காரகத்தை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு.